அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். வாங்க. இந்த நம்பர் முஸ்லீம் இனத்தாருக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நம்பர். அவர்கள் அல்லாவுக்கு முதல் மரியாதைக்கு இந்த நம்பரை தான் பயன்படுத்துவார்கள். அவர்கள் எதை ஆரம்பித்தாலும் இந்த நம்பரை வைத்து தான் ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நம்பர் தான் 786. அவர்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் இந்த நம்பர் ரொம்ப சக்தியுள்ளது. இந்த 786 நம்பருக்குள்ளே ஒரு மந்திரம் மறைந்துள்ளது. 786 யார் என்றால் கேது, சனி, சுக்கிரன். இந்த நம்பருக்கும் கிரகங்களுக்கும் ஒரு தொடர்புள்ளது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தனி சக்தியுள்ளது. இந்த மூணு சக்தியும் ஒன்று சேரும் பொழுது அதோட சக்தி மிக பெரியது. 786 என்ற நம்பருக்குள்ளே உள்ள பணத்தாளில், அதாவது பணத்தில் உள்ள சீரியல் நம்பர் முதலில் ஆரம்பிக்கும் முதல் மூணு நம்பர் 786 என்று இருக்க வேண்டும். இந்த நம்பர் உள்ள பண நோட்டு நம்மிடம் இருந்தால் நமக்கு பணம் அதிகமாக சேரும். அந்த நம்பர் நம்மிடம் பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பணத்தில் நாலு மூலையிலும் புனுகு தடவி புனுகால் உங்கள் பேரின் முதல் எழுத்தை எழுதி நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். ஒரு நோட்டில் இப்படி நாம் செய்தால் போதும். இந்த நம்பர் உள்ள நோட்டு தானாகவே நம்மிடம் வந்து சேர வேண்டும். யாரிடம் கேட்டு வாங்கக்கூடாது. ஒருவேளை உங்களிடம் இந்த நம்பர் உள்ள பண நோட்டு இல்லை என்றால் எந்த புள்ளியும் இல்லாத ராஜகனி அம்மனின் அம்சமான எலுமிச்சை பழத்தில் இந்த எண்ணை ஒரு புறம் 786 எழுதி மறுபுறம் உங்களுக்கு தேவையானதை பணம், திருமணம், நகை, வீடு என்று ஏதாவது ஒன்றே ஒன்று மட்டும் எழுதி பேப்பரில் மடித்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் கால்படாத இடத்தில் இதை போட்டு விடுங்கள். மறுவாரம் இதே முறையை செய்யுங்கள். உங்கள் கோரிக்கை மிக விரைவில் நிறைவேறப்படும். அதுவரை நம்பிக்கையோடு செய்யுங்கள். எந்த நாளிலும் இந்த முறையை செய்யலாம். முயற்சித்து பாருங்கள். நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு பலன் தரும். நன்றி.